நான் கூட போடணும்னு ஆசைப்படுறேன். ஏன்னா நெறைய பேர் ருத்ராட்சம் போடக்கூடாதுன்னு சொல்லி சொல்றாங்க.
ஆஹா. இல்லை இல்லை, அதுக்கு நான் சிறு விளக்கம் சொல்கிறேன் பாருங்க.
ம்.
அதாவது மனுஷனாக பிறந்தவனுக்கு ஒவ்வொருத்தனும் ஒவ்வொரு பெண்களாகட்டும் ஆண்களாகட்டும் ஒரு அஞ்சு முக ருத்ராட்சமாவது நம்ம கழுத்தில் இருக்கணும்.
ம். ம்.
அந்த ருத்ராட்சம் இருக்கும்போது நம்மளுக்கு உயிர் போயிடுச்சுனாக்கா சிவபெருமான் தான் நம்மளை வந்து கூட்டிட்டு போவாருங்க. யம யம பையன்லாம் வரமாட்டார்.
எமனே சிவன பார்த்து பயப்படுவாரு ஏங்க?
ஆமாம், வரமாட்டாராம். அதுபோல் இந்த நிறைய பேர் கேட்குறாங்க, ருத்ராட்சம் போடுறது கறி சாப்பிட்லாமா, என்ன என்னென்ன பண்ணக்கூடாதுன்னு கேட்டிருக்காங்க. நான் அவங்களுக்குலாம் சொல்லிக்கிறேன், அஞ்சு முக ருத்ராட்சம் போட்டுக்கிட்டு ஒரு நாலு தப்பு செய்யக்கூடாது.
ம்.
மாட்டுக்கறி சாப்பிடக்கூடாது. ரெண்டாவது அடுத்தவன் பொண்டாட்டி பார்க்கக்கூடாது. மூணாவது குழந்தை பாக்கி இல்லாத இருக்கு பார்த்தீங்களா, அவங்க சொத்தை அபகரிக்கக்கூடாது, அவங்களாம் கொடுத்தா வாங்கிக்கலாம்.
ம்.
நாலாவது கோபத்தை குறைக்கணும். சிவபெருமான் வந்து சாப்பாட்டு விஷயத்தெல்லாம் தலையிட மாட்டார். அவர் வந்து நல் உள் அன்பை பார்க்குறார், உள்ளத்தை பார்க்குறார். நீ அதை சாப்பிட்டியா இதை சாப்பிட்டியா அதெல்லாம் அவர் பார்க்கறதில்ல. உனக்கு மனம் சுத்தமாக இருக்குதா அதை மட்டும்தான் பார்க்குறாரு.
ம்.
அனைவரும் போடணும். அதாவது ருத்ராட்சத்தை கழட்டி கழட்டி வச்சுட்டு அது சாப்பிட்றது அப்படிலாம் இருக்கக்கூடாது. பெண்கள் வந்து தாலி கழட்டுவாங்களா? பெண்கள் தாலி கழட்டுவாங்களா?
மாட்டாங்கய்யா.
அதே மாதிரி தான் ஒவ்வொரு ஆணுக்கும் பெண்ணுக்கும் இந்த ருத்ராட்சம் போட்டுக்கிட்டா கழட்டக்கூடாது.
ம்.
நல்லது கெட்டது கணவன் ஒன்று சேர்ந்து எல்லாம் ஒன்று சேர்ந்துக்கலாம், எல்லாம் பார்த்துக்கலாம்.
எந்த ஒரு சூ சூழ்நிலையிலும் ருத்ராட்சத்த கழட்டக்கூடாது.
ருத்ராட்சத்தை கழட்டக்கூடாது.
ம்.